தாவீது தேவனுக்கு முன்னே ஒரு பெரிய தவறை செய்து விட்டார். தாவீது செய்த எடுத்த தீர்மானம் இஸ்ரவேலுக்கு ஒரு மிகுந்த தோல்வியை கொண்டு வந்துச்சு. சில தலைவர்கள் எடுக்கிற தீர்மானங்கள் தான் ஜனங்கள் வேதனை அனுபவிக்க காரணமாக இருக்கும் என்பது தாவீதினுடைய சரித்திரத்தில் படிக்கிறோம். தாவீது எடுத்துக்கொள்ளுகிற தீர்மானம், ஜனங்கள் சொன்னாங்களா எங்களை எண்ணுங்கன்ட்டு? இல்லை இல்லை. ஜனங்கள் சொன்னாங்களா எங்களுக்கு இந்த வசதியை செய்து கொடுங்க? இல்லை. சில தலைவர்கள் தங்களுடைய பெருமையை நிரூபிக்கும்படி, சிலர் தங்களுடைய வரலாற்று சுவடிகளில் இவன் இதை சாதித்தான் என்று சொல்லத்தக்கதாக சில காரியங்களை தேவனுக்கு விரோதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய ஆவியானவர் இன்றைக்கு சொல்லுகிறதை சொல்லுகிறேன். சில தலைவர்கள் தாவீதை போல தங்களை, தாவீது பாருங்க, தன் காலத்தில் ஜனங்கள் தொகையிடப்பட்டார்கள் என்கிற ஒரு சரித்திரம் உண்டாக வேண்டும். தன்னுடைய காலத்திலே இத்தனை ஜனங்கள் தேசத்தில் இருந்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட வேண்டும். தான் ஒரு வரலாற்றை தனக்காக உருவாக்கி கொள்ளும்படி, தன் சுய லாபத்திற்காக, தன் சுய பெருமைக்காக, தாவீது எடுத்துக்கொண்ட பெருமையின் செயலுக்காக வேதனை அனுபவித்தது தாவீது அல்ல, தாவீதின் கைகளில் கொடுக்கப்பட்ட ஜனங்கள். இந்த கடைசி காலங்களிலே இந்த தவறை தாவீதை போல பலரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் எடுத்துக்கொள்ளுகிற சில காரியங்கள் படைத்த தெய்வத்திற்கு பிடிக்காதவை என்பதை சிலர் புரிந்து கொள்ளவில்லை. தாங்கள் செயலாற்றி வருகிற சில காரியங்கள் தங்களை சிருஷ்டித்து தங்களுக்கு உருவம் கொடுத்த தெய்வத்திற்கு முரணானவை என்பதை சிலர் புரிந்து கொள்ளவில்லை. சிலர் கொடுக்கிற ஜட்ஜ்மெண்ட், சிலர் கொடுக்கிற தீர்ப்புகள் தேவனுக்கு முன்னே சிலரை குற்றவாளிகளாக்குகிறது என்பதை சிலர் மறந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய கையிலே அதிகாரம், தன்னுடைய கையிலே பணம், தன்னுடைய கையில் செல்வாக்கு இருக்கிறபடியினால் எதையும் சாதிக்கலாம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற தாவீதை போல இருக்கிற சில தலைவர்கள் ஜனங்கள் அழிவதற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்பதை தேவனுடைய ஆவியானவர் ஆமென் இந்த பகல் வேளை சபைக்கு எச்சரிக்கிறார். வேதம் அழகாய் சொல்லுகிறது, இந்த காரியத்தினால் ஆண்டவர் இஸ்ரவேலை வாதித்தார். தாவீது ஒன்றும் செய்யல, அவன் அரண்மனையில சுகமா இருந்தான்.
அவன் அரண்மனையில சுகமா இருந்தான், அவனுக்கு ஒரு கேடு இல்லை, மக்கா ப்ரொடெக்ஷன் அவனுக்கு. ஆனா பாதிக்கப்பட்டது ஜனங்கள், பாதிக்கப்பட்டது மக்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அன்பானவர்களே, தேசத்தின் தலைவர்கள் செய்கிற, தாவீதை போன்ற அரசர்கள் செய்கிற தீமை உங்களை தொடாதிருக்கும்படித்தான் நாங்க தேவ சமூகத்தில் நீங்க ஜெபம் பண்ணணும். சிலர் செய்கிற மிகப்பெரிய குற்றங்கள், நீதியை அநீதியை நீதி என்று சொல்லுகிற சில ஜட்ஜ்மெண்ட் தேவனுக்கு முன்பு மகா பெரிய குற்றமா இருக்கு. தேவன் நீதி செய்தால் இந்த உலகத்திலே ஒருவனும் நிற்க முடியாது. தெய்வ ஜனங்களே, தேசத்தின் நியாயத்தீர்ப்பிலே பட்டு போகாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் ஆலோசனை கொடுக்கிறார்.